തുറപ്പിച്ചിട്ട് തുറപ്പിച്ചിട്ട് നിന്റെ രാജാവ് പൊങ്ങി വന്നതിന്നാണ്. തുറപ്പിച്ചിട്ട് കറുപ്പ് തുറപ്പിച്ചിട്ട് നല്ല മങ്കൂസ് പുള്ളി വെട്ട് തയ്യാറ് കുറുകെ കയറി
ഭൂമികൾക്ക് മുന്നിൽ
തുടങ്ങട്ടെ കളി പോയി പോയി. തുറപ്പിച്ചിട്ട് തുറപ്പിച്ചിട്ട് നിന്റെ രാജാവ് പൊങ്ങി വന്നതിന്നാണ്. തുറപ്പിച്ചിട്ട് കറുപ്പ് തുറപ്പിച്ചിട്ട്.
படுவாங்கரையை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறை ஆர்வம் என்பது உண்மையிலே வியக்கத்தக்க அளவில் பரபரப்பாக ஆடம்பரமாக ஓடனைகள், ஆடம்பரங்கள், மேளதாளங்கள் என்று இளைஞர்கள் கிராமங்களை உற்சாகப்படுத்தி கிராமங்களை ஒன்றிணைத்து பலவிதமான நிதி சேகரிப்பு செய்து உதவிகளை பெற்று ஒரு பரபரப்பாக இதனுடைய வெற்றி என்னவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக ஆரோக்கியமான இளைஞர்களை உருவாக்கும், இளைஞர்களுக்கு சிந்தனை ஆற்றலை தூண்டும், அவர்கள் உறுதியான ஆளுமையான வளர்ச்சி வருவார்கள், வெற்றியிலே தோல்வியிலே சகிப்புத்தன்மையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த விளையாட்டுத்துறைய தானாக எழுந்திருக்கிற அந்த ஊக்கம் நிச்சயமாக இந்த பகுதியுடைய எதிர்காலத்துக்கு ஒரு வலுவான அஸ்திவாரத்தை விட்டிருக்கிறது. துறையை கட்டியெழுப்பதற்கான பல வேலைத்திட்டங்களை வகுத்திருக்கிறோம். இவற்றை நாம் நிச்சயமாக எங்களுடைய குறுகிய காலத்துக்குள்ளே முடித்துவதற்கு எம்மால் முடிந்த பங்களிப்பை செய்வோம் என்று படுவாங்கரையிலே உதயமந்தாட்டை மேம்படுத்திக் கொண்டிருக்கிற அனைத்து கழக தலைவர்களுக்கு உறுப்பினர்கள் சொல்லி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று இந்த மாவட்டத்துடைய எதிர்கால அரசியல் போராட்டத்தில் பங்குதாரர்களாக வந்திருக்கிற Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியுடைய பலத்தையும் அதிகரிக்க வேண்டிய தேவைப்பாடு இளைஞர்களுக்கு இருக்கிறது. அதையும் நீங்கள் சீர்தூக்கி பார்ப்பீர்கள். கடந்த காலங்களிலே அனைத்து விதமான வேலைத்திட்டங்களை நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கியதற்கு நான் மகிழ்ச்சி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவும் பங்களிப்பும் தான் நாங்கள் திட்டமிடுகிற விளையாட்டுத்துறையினுடைய வளர்ச்சிகளாக இருக்கலாம், அல்லது இங்கு சொன்னது போல கடந்த காலங்களிலே செய்து காட்டிய வேலையாக இருக்கலாம், அல்லது இன்னமும் அதிகமான வீதிகள், பொது கட்டுமானங்கள், அதைவிட தொழில்வாய்ப்பின்மை என்பது மிகப்பெரிய அச்சமூட்டுகிற நிகழ்வாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் திட்டமிட்டு கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால், அபிவிருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால், நாங்கள் ஓர் குடையிலே இருந்து எங்களுடைய அரசியல் பலத்தை காட்டி எங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு பேரம் பேசுகிற சக்தியாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இப்பொழுதும் அந்த நிலையை நாங்கள் எட்டியிருக்கிறோம், ஆனாலும் பூர்ணமடையவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் அரசியல் ரீதியான கண்ணோட்டத்திலும் சிந்திக்க வேண்டும் இளைஞர்கள் என்பதை இந்த இடத்தில் நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஆக ஒரு அரசியல் இயக்கமாக இந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழல்களை தாண்டி இப்பொழுது நாடு மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற பொழுதும் பலவிதமான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னமும் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பல பணிகளை செய்ய இருக்கிறோம். அனைவருக்கும் உறுதியாக சொல்லி என்னை அழைத்து கௌரவமித்தமைக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.